இதை அடைய மாட்டாங்க. இந்தியாவில் மட்டும்தான் இந்த மருதாணியை தழையை பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்குறீங்க. நல்ல விஷயங்கள். துளசி வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு இணையானது மருதாணி செடி வீட்டில் இருந்தால். இது ஒரு வசீகர பொருள், அதில் எந்த மாற்றுக்கள் புரிஞ்சுக்கோங்க. சில மூலிகைகளுக்கு ஒரு தன்மை இருக்கிற உண்மை என்றால், நம்முடைய தாவரங்களுக்கு ஒரு வசீகரம் இருக்கிற, ஒவ்வொன்றுக்கு ஒரு நீதி இருக்கிறதுனா, துளசிக்கு எவ்வளோ மகிமை இருக்கோ அவ்வளோ மகிமை இந்த மருதாணி இலைக்கு உண்டு. மருதாணி இலைக்கு ஏன்னா சாதாரணமாக பாருங்களேன், லக்ஷ்மியை அல்லது சரஸ்வதியை யாரும் அலங்காரம் பண்ணுறாங்கன்னா அந்த கைகளில் அந்த வட்டமாக வச்சு அதெல்லாம் அலங்காரம் பண்ணுவாங்க. மருதாணி இல்லாத கை வெறும் கையாக இருக்காது. அம்மனை அலங்காரம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அந்த வரைபடமாக இருக்கட்டும் அல்லது நம்ம அலங்காரம் பண்ணுறதா அந்த மருதாணியை அடையாளம் கழிச்சிருவாங்க. அப்போது அழகு ஊட்டுவது, வசீகரிக்கக்கூடியது, தெய்வத்தின் கையில் இருப்பது. இது ஒன்று. ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணோம்னா.